அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்தில் பய பயணித்து கொண்டிருக்கிற அந்த குரு பகவான் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏற்பட போகும் அந்த குரு பயிற்சி ரிஷப லக்னம், ரிஷப ராசி, அஸ் வெல் அஸ் சிம்ம லக்னம் அண்ட் சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷபம் அண்டு சிம்மம் லக்ன அண்டு ராசிக்காரர்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்ட புயலில் த்ரில் ஜாலி அனுபவிக்க போகும் ராசிகள் அப்படிங்கிற அந்த தலைப்பு, அந்த அறிவுறுத்தலை தான் கொடுக்குறேன். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதிர்ஷ்ட புயலில் த்ரில் ஜாலி அனுபவிக்க போகும் ராசிகள் அப்படின்னு. இந்த ரெண்டு ராசி தாங்க இந்த அதிர்ஷ்ட காற்று அடிக்க போகுது. அது ஆக்சுவலாக காற்றுங்கிறத விட புயல், ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். அதனால தான் த்ரில் ஜாலி, த்ரில்லிங்காக இருக்கும். என்ன நடக்குமோன்னு, கீழே உளுந்தா உளுந்தது தானே, இல்லை இந்த அளவுக்கு கிடைக்குதே, எந்த அளவுக்கு போகும்னு தெரியலையே, அப்படி இப்படின்லாம் ஒரு குழப்பம் வரும். ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதனால தான் த்ரில் ஜாலி அனுபவிக்க போகும் ராசிகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அந்த த்ரில் ஜாலி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்தில் பயணிக்கிறார். கோச்சார குரு இரண்டாம் இடத்தில் பயணிக்கிறது சிறப்பு. அதுவும் யாரு? பொருளுக்கு உரியவன், தனத்திற்கு உரியவன், தனக்காரகன் அப்படின்னு பேரு. தங்கம், தனம், ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்கள் எல்லாத்துக்கும் அவர் தான். அவர் இரண்டாம் இடத்துல பயணிக்கிறது மிகவும் சிறப்பு கோச்சார ரீதியாக. அதனால தான் அதிர்ஷ்ட புயல் அடிக்க போகுது அப்படின்ட்டு அதில் ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்ட்டேன்.
பொதுவாக சுப கோள்கள் தங்க த தான் இருக்கும் இடத்திற்கு சற்று குறைபாடை கொடுப்பார். ஆனால் பார்க்கிற இடங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை. அதனால தான் குரு பார்வை கோடி பெரும்பாங்க. இப்போ இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை, குழப்பங்கள், சில சிக்கல் அது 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 இருக்கும் இருக்கும் அது பார்த்துக்கணும். அண்டு பேரு கெட்டுறப்படாதபடி, ஏன்னா பேச்சு அப்படி இருக்கும். உங்க லக்னம் அண்ட் ராசிக்கு குரு பகவான் ஆகாதவன், எட்டு பதினொன்று கூடையவன். எட்டாம் இடத்ததிபதி இரண்டுல இருக்கிறப்ப என்ன பேசுறோன்னு தெரியாம முறிவு பிரிவு வர்ற மாதிரி வெடுக்கு துடுக்குன்னு பேசக்கூடாதது பேசுறது, குடும்பத்துல சிக்கல் ஏற்படுறது, பேரை கெடுத்துக்கிறது, இப்படிலாம் வரும். அதுவே பதினோராம் இடத்ததிபதி இரண்டுல இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வரும். ஸோ இரண்டாம் இடத்தை கொஞ்சம் கெடுப்பார். அதை ஸ்டார்டிங்கே கொஞ்சம் எச்சரிக்கை, அதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். அந்த எச்சரிக்கையை கொடுத்துட்டு அப்புறம் பாசிட்டிவான பலன்களை பார்க்கலாம். அப்போ குடும்பத்தை பார்த்துக்கணும், பேரு கெட்டுறாதபடி பார்த்துக்கணும். ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்களில் கவனம் வச்சுக்கணும், அலட்சியமாக டீல் பண்ணிடக்கூடாது, அதை பார்த்துக்கணும். சார் தலைப்பு அதிர்ஷ்ட புயலில் த்ரில் ஜாலி அனுபவிக்க போகும் ராசிகள்னு சொல்லிட்டு நெகட்டிவாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு இந்த விஷயத்தில் ஒண்டி கவனமாக இருக்கணும். குடும்பம் பேர் கெடாதபடி, படிப்பும் கெடாதபடி, இந்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தால். பிஸ்னஸ் மேன் பெரியவங்கெல்லாம் பேச்சில் கவனம், பொருள் டீல் பண்ணுறதுல கவனம், ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்களில் கவனம். மற்றபடி அவர் எங்கே பார்க்கிறார்? ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். மிகப்பெரிய வெற்றிகளை கொடுப்பார். ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரனே ஆறாம் இடத்துக்கும் அதிபதியாகி அவன் உச்சமாக இருக்கிறார். குரு வேற இந்த ஆறாம் இடத்தை பார்க்கறது சூப்பர், அதிரடி வெற்றிகள். அதனாலதான் அதிர்ஷ்ட புயலில் த்ரில் ஜாலின்ட்டு அதிர்ஷ்ட காத்து அடங்கி அடிக்கும். நினைச்சே பார்க்க முடியாது. ஏன் எதுக்கு என்னன்னே தெரியாது. நீங்களே உங்களை வந்து நம்ப முடியாது, கிள்ளி பார்த்துக்குவீங்க, இது கனவா நனவா அப்படின்னு. ஏன்னா அதை மாதிரி காரிய வெற்றிகள், அதன் மூலம் பெரிய அளவுக்கு தன லாபங்கள், பெரிய மனிதர்கள் ஆதரவு, அவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு பங்குகள் கிடைக்கிறது. ஒரு ஒரு இவன் கரெக்டான ஆளுப்பா, நேர்மையானவன்பா, திறமையானவன்பா அப்படின்லாம் பேர் வாங்குறது, இப்படிலாம் இருக்கும். ஒரே பிஸியாக இருப்பீங்க.
வேற லெவல். அது என்ன பண்ணும்? குடும்பத்தை கவனிக்காதபடி போயிட்டீங்கன்னா வம்பு. குடும்பத்தையும் பேலன்ஸாக பார்த்துக்கணும். இதில் வேலை தொழில் ரீதியாக போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள், அட்மினிஸ்ட்ரேஷன், அதில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்களோ அதில் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஃபோர்த்தாவது, நாலில் ஒரு பங்காவது குடும்பத்துக்கு கவனத்தை கொடுத்துடணும். இல்லாட்டி ஏன்னா பேலன்ஸ்டாக இருக்கணும் வளர்ச்சிங்கிறது. இல்லாட்டி வம்பு. வெளியில் அப்படி பாப்புலர் ஆகிறது, குடும்பத்தை குடும்பம் கெட்டு போச்சுன்னா இன்டர்னலாக பாதிக்கப்படுவீங்க, அது சிக்கல். அதை பார்த்துக்கணும். இந்த ஆறாம் இடத்தை பார்க்குறப்ப தொட்டது தொடங்கும், நினச்சதை நினச்சபடி அடித்து தூக்குவீங்க. ஏன்னா அந்த இரண்டு ஐந்து கூடைய அந்த புதனும் பதினோராம் இடத்துக்கு கொஞ்சம் அப்படியே டச் வாங்கினாலும் பன்னிரெண்டு வர்றார். அது என்ன சார் டச் வாங்குறாருன்னா என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப அந்த டிகிரி மூணு டிகிரி தான் ஜஸ்ட்டு ஒரு ஒரு சுக்கிரனுடைய சாரத்தில் லிங்க் ஆகிறதால பதினொன்றுக்கு டச் ஆகுறாருன்னு பதிமூணு டிகிரி, அதாவது பரணி நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிறார். ஸோ அப்போ வந்து பெரிய அளவுக்கு தன வருவாய், காரிய வெற்றிகள் மூலம் பெரிய அளவுக்கு லாபங்கள் இது கிடைக்கும். ஸோ உங்கள் லக்னம் ராசிக்கு மிகவும் சுபரான அந்த புதன் இந்த பதினோருக்கு டச் ஆகி மறைந்து போறார், பன்னிரெண்டுல இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த பலனும் கொடுப்பார். ஆனால் கையில் வச்சிக்க முடியாது. அதுக்காக தான் ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்கள்ல கவனம் வேணும்னு. ஏன்னா இருக்கிற இடத்த குரு கெடுப்பார். அந்த இரண்டாம் இடத்ததிபதியும் பன்னெண்டுல போய் இருக்கிறது. அதிர்ஷ்ட புயலில் பெரிய அளவுக்கு லாபங்கள், தன வருவாயெல்லாம் வரும். அதை விரயம் பண்ணிடக்கூடாது. ஓவராக எதிலாவது ஆடம்பர செலவு, தேவையில்லாத செலவு பண்ணிடக்கூடாது. ஒரு ஃப்யூச்சருக்காக, குடும்பத்திற்காக, குடும்ப உறுப்பினர்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு செஞ்சுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக வாழ்க்கை போகும். இன் ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். ஏன்னா ஐந்தாம் ஐந்தாம் இடத்ததிபதியாகவும் வர்றார். உங்கள் புத்தியில் தேவையில்லாமல் அந்த நல்ல பணம் சம்பாதிக்கிறப்ப, லாபம் வர்றப்ப திமிரு வந்துச்சுன்னாக்கா வம்பு. இந்த பதினோராம் இடத்துக்கு டச் ஆகிறது கண்டிப்பாக வெற்றியும் லாபமும் கிடைத்தே தீரும். ஏன்னா புதனுக்கும் சுக்கிரனுக்கும் அப்படி ஒரு டச்சு, நல்ல ஒன்றுக்கு ஒன்று நட்பு கோள்கள். உங்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்தில் ஐந்தாம் இடத்ததிபதி இருக்கிறப்ப எண்ணமும் செயலும் பக்காவாக இருக்கும். உங்களுக்கே உங்களை பிடிக்கும், அப்படி செயல்படுவீங்க. என்னமோ தோணுது செய்கிற, அதெல்லாம் பக்காவாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கூத்தாடக்கூடிய நேரமாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிறது உண்மையிலே ஆறாம் இடத்ததிபதியோட நட்சத்திர சாரத்தில் ஐந்தாம் இடத்ததிபதி வேலை பார்த்து ம மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறப்ப அந்த விபரீத ராஜயோகம்னு ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி சாரத்தில் வாங்கி பன்னெண்டுல உட்காந்துருக்கார் இல்லைங்களா? இந்த விபரீத ராஜயோகம்ங்கிறது ஏற்படும். தொட்டது தொடங்கும். எதை நினச்சும் பயப்படாதீங்க. அதுக்காக தான் த்ரில் எக்ஸ்பீரியன்ஸ்னு உங்களுக்கு பயமாக இருக்கும். ஐயோ நம்மளால முடியுமா இந்த கான்ட்ராக்ட், இந்த வேலை, இதை முடிக்க முடியுமாலாம் அப்படி இப்படி பயம் வரும். தைரியமாக செய்யுங்க. ஏன்னா நீங்கள் செஞ்சீங்கன்னா தப்பு வரும். என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் செய்கிறதா அர்த்தம் அல்ல, உங்கள் உள்ளுக்குள்ளே உள்ள அந்த சூப்பர் பவர் செய்யும். அதனால் பெரிய அளவுக்கு பயப்படாமல் வர்ற வாய்ப்புகளை அதிரடியாக செயல்படுத்துங்க. ஏன்னா பதினோராம் இடம் அப்படி வலுக்குது. சனி பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கார். இந்த பூர்வ பாக்கியாதிபதி ஒன்பது பத்து கூடையவன், தர்ம கர்மாதிபதியாகவும் வரக்கூடியவன் பதினொன்னுல இருக்கிறப்ப எக்ஸலண்டா லாபம் வரும். கூடவே ராகுவும் இருக்கிறார் உங்க லக்னாதிபதியோட. நல்ல யோக கூட்டணி, வினோதமா வித்தியாசமா நூதனமா லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்லலாம் ஏதாவது பண்ணி கலக்கிறதெல்லாம் இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் பண்ணலாம். பெரியவங்க ஆதரவு, பெரியவங்களுடைய இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை தேடி வருவார்கள். ஏன்னா இந்த குரு பயிற்சி ஆகிறப்ப சூரியன் உங்க லக்னம் அண்ட் ராசியில இருக்கார். அவர் யாரு? உங்களுக்கு நாலாம் இடத்ததிபதி, வித்தை திறமைக்குரியவர். உங்க வித்தை திறமை எல்லாமே இந்த பெரிய மனிதர்கள் வழியாக வெளிப்படும். பெரிய பெரிய மனிதர்கள் ஆதரவு கொடுத்து உங்க வித்தை திறமையை வெளிப்படுத்துறது போல உங்களுக்கு டைரக்ஷன் கொடுப்பாங்க. இதை எப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம்னு. உங்களுக்கு தான் பயம் இருக்கும். ஏன்னா நீங்க ஸ்திர ராசி, ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஆ ஊனு போட இது பண்ற ஆள் இல்லை. வேலை செய்வீங்க, கடுமையா உழைக்கக்கூடிய ராசி தான், உழைப்பாளிகள் தான். இருந்தாலும் ரிஸ்க் எடுக்கெல்லாம் பயப்படுவீங்க. செய்யலாமா வேணாமா அப்படின்னு ஒரு குழப்பம். ஸ்திரம் ஸ்திரமா இருக்கணும், ரொம்ப ஸ்டெடியா இருக்கணும், பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு பயப்படுவீங்க. ஆனா பெரியவர்கள்லாம் அப்படி தூண்டி விடுவார்கள். உங்களை அறியாம அவங்க சொல்றதை கேட்டு நீங்க செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் எக்ஸலண்டா இருக்கு. அந்த குரு பகவான் தன்னுடைய சொந்த வீடான உங்க லக்னம் ராசிக்கு எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார். இப்ப நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் வழியா உங்க திறமை வெளிப்படுவதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் வழியாக நல்ல பார்ட்னர்ஸ் அமைவாங்க, நல்ல பங்குதாரர்கள். கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து பார்த்து பண்ணிட்டா ஒரு சேஃப்டி தான். அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னரும் அமைவாங்க. ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது பங்குதாரர்களை ரெப்ரசன்ட் பண்ணும், பர்சனல் லைஃப்பில் தாம்பத்தியத்தை ரெப்ரசன்ட் பண்ணும். ரிஷப லக்னம் என்ற ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ கல்யாணம் ஆனவங்க ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஆகாதவங்க குடும்பத்தில் பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, கவனம் வச்சுக்கணும். அது வந்து ஒன்றுக்கு ஒன்று அப்படி லிங்க் ஆகும்.
கல்யாணம் ஆகாதவங்கன்னா பிரச்சனை இல்லை, கல்யாணம் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆகலை, ஏதோ தவறு நடந்து தவறு நடந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி நடக்கும், பரவாயில்ல, ஓகே. அண்ட் அவரே பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் இந்த காலகட்டம் மிகவும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்தஸ்து மரியாதை உயரும். இப்போ நீங்கள் ஒரு ஆளுன்னு வெளியில் தெரியுவீங்க. ஏற்கனவே சுக்கிரன் வேற உச்சமாக இருக்கிறது சூப்பர். பொதுவிலேயே சுக்கிரன் யாருன்னா அழகு, கவர்ச்சி, நடிகன். உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக்குவீங்க, நீங்கள் யாருன்னு. உங்கள் பேச்சு, அந்த புத்திசாலித்தனமான பேச்சின் மூலமாக அப்படி ஒரு வித்தைக்காரன், திறமைக்காரன்னு உழைப்பை போட்டு பக்கமாக வேலை பார்ப்பீங்க. நல்ல நடிகன், நடிகர்கள் தான் ஜெயிப்பார்கள்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு அந்த சுக்கிரன் அப்படி பண்ணுவார். அசுர குரு, நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட்லாம் இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குங்க. காரிய வெற்றி கிடைக்கும், அதன் மூலம் நேம் ஃபேம் கிடைக்கும், அந்தஸ்து மரியாதை உயரும், நல்ல பங்குதாரர்கள் அமைவார்கள். இந்த காலகட்டம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். பங்குதாரர்கள் அமைக்கிறப்ப உண்டி, ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆள் கொஞ்சம் மோடு முட்டியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்களால விரயங்கள், நிம்மதி, சந்தோஷம் குறைபாடு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ரொம்ப நிம்மதி, சந்தோஷம் அந்த அந்த இதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கம்ஃபர்ட், ஸ்திரம், ஸ்திரமாக இருக்கணும். ஸ்டெடி ஆகிடக்கூடாது, ஸ்டடியாக இருக்கணும். இந்த ஸ்டடியாக இருக்கிறது கெட்டக்கூடாது, பிரச்சனை ஆகிடக்கூடாது. அப்போ நிம்மதி சந்தோஷம் போயிடும்லாம் லைட்டாக உள்ளுக்குள்ளே பயம் இருந்து ஸ்டடி மைண்டு உள்ள ஆளுங்க அப்படியே தேவையான ரிஸ்க் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது இப்படிலாம் யோசிப்பீங்க. இந்த காலகட்டம் யோசிக்கவே வேண்டாம். ஈஸியாக ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்களில் தான் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்கள் குடும்பத்தில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு தான் வெளியில் பிஸியாக இருங்க, ஒரு ஒன் ஃபோர்த்து குடும்பத்துக்கும் கொடுங்கன்ட்டு. அப்போ தான் இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் பேலன்ஸ்டு வளர்ச்சி அடைய முடியும். இல்லாட்டி வெளியில் பாப்புலர் ஆகி ஆகும்னு பிரம்மாண்டத்தை காட்டுவீங்க. இன்டர்னலாக குடும்பம், பங்குதாரர், that is life partner, குழந்தைகள், இவங்கள்ட்டெல்லாம் சிக்கல் வந்துடும். குடும்பத்தை ஒழுங்காக பராமரிக்கலை, பார்க்கலை, அவங்களுக்கு நல்லது கெட்டது பண்ண முடியாமல் போணுச்சுன்னா வம்பில்ல. அதில் கவனம் செலுத்திட்டா இந்த ரிஷப லக்னம் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு எக்ஸலண்ட் பீரியடுங்க. இந்த குரு பயிற்சியில் நீங்கள் ஒரு ஆளுன்னு நிரூபிப்பீங்க. அதனால தான் நான் மேலே என்ன போட்டிருக்கேன், அதிர்ஷ்ட புயல் அடிக்கும். புயல்னாலே அதிர்ஷ்ட காற்று அடிச்சிச்சுன்னா என்ஜாய் பண்ணலாம், புயல் அடிச்சிச்சுன்னா பயமால இருக்கும், என்ன நடக்குமோ. அதனால தான் த்ரில் எக்ஸ்பீரியன்ஸ் வரும்னு இருக்கேன்.
நான் ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டு பலன்கள்லையும் கொடுத்துருக்கேன். அப்படி கம்பேர் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா தெரியும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகவும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசி அன்புள்ளங்கள் இந்த அந்த ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸை அனுபவிக்க முடியும். அடுத்து சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதிர்ஷ்ட புயல் இவங்களுக்கும் அடிக்கும், அந்த த்ரில் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ரிஷபம் குடும்பத்தில் கவனம் தேவை அப்படின்னு, சிம்மத்துக்கு பார்ட்னர்கிட்ட க கவனம் தேவை. பார்ட்னர்கிட்ட முறிவு பிரிவு வந்துடக்கூடாது, சிக்கல் வந்துடக்கூடாது, அதில் கவனமாக இருக்கணும். அண்டு லாபம் வந்ததை கெடுத்துக்க கூடாது. இந்த முறிவு பிரிவு வந்துச்சுன்னா வரக்கூடிய லாபத்தை இழந்துடுற மாதிரி சிக்கல் வர்ற மாதிரி வரும். ஏன்னா சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசிக்கு ஐந்து எட்டு குடையவனாக அந்த குரு பகவான் வந்து பதினோராம் இடத்துல உட்கார்றார். இருக்கிற இடத்துக்கு சற்று குறைபாடை கொடுப்பார். That is லாபம் வரும், லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி நீங்க பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவன் ஐந்து எட்டு குடையவனாக வரான். எட்டுன்னாக்க புத்திக்குரியவன், பூர்வ புண்ணியாதிபதி பதினொன்னுல இருக்கிறது எக்ஸலண்ட். நினைச்சதை விட பிரம்மாண்டமான வளர்ச்சி, பிரம்மாண்டம் பேராசையான விஷயங்கள் கூட நடக்கிறது. இதெல்லாம் பக்கவா இருக்கும், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆனால் அதனால தான் போட்டிருக்கேன் அந்த த்ரில் எக்ஸ்பீரியன்ஸ்னு. அதிர்ஷ்ட புயல் அடிக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு லாபங்கள் வர்ற மாதிரி வாய்ப்புகள் வந்து குமியும். பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். இவங்கெல்லாம் நம்மள்ட்ட ஃப்ரெண்டாக வாங்கலா, இந்த கம்பெனியில் வாய்ப்பு கிடைக்குமா, இந்த இதில் நம்ம வேலை பார்க்க முடியுமா, இந்த பதவி உயர்வு கிடைக்குமா, இந்த ப இந்த பதவி அப்படி இப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணது எல்லாமே நடக்கும். ஆனால் அவனே எட்டாம் இடத்ததிபதியாக இருக்கிறது தான் இங்கே வம்பு. பயத்தில் ஒன்று அந்த லாபத்தை கெடுத்துக்குவீங்க, போக மாட்டீங்க. இல்லாட்டி கூட இருக்கிறவங்க பங்குதாரர்கள்ட்ட முரண்பாடு பண்ணிடுவீங்க. ஏன்னா எட்டு குடையவன் பதினொன்றில் இருக்கிறப்ப திடீர்னு லாபத்தை கெடுத்து விட்டுற மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ், என்ன நடக்குமா நடக்காதா, இது ஓகே ஆகுமா அப்படின்லாம் ஒரு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஐந்து எட்டு குடையவனாக வந்து பதினொன்றில் இருக்கிறதால, ஐந்து குடையவனாக இருக்கிறது சூப்பர், பட் எட்டு குடையவன் பதினொன்றில் இருக்கிறப்ப லாபத்தை கெடுத்து விட்டுருவார். கெடுக்கிற மாதிரி உங்கள் புத்தியும் வேலை பார்த்துரும். அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். யார்ட்டையும் முரண்பாடு வச்சுக்க கூடாது. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடம் வலுக்குது. எட்டாம் இடத்துல யார் இருக்கா? ஆறு ஏழு கூடிய சனி பகவானும் அஷ்டம சனியாக இருக்கிறார். பங்குதாரர்கள்ட்ட அவரும் முரண்பாடு பண்ணுவார். குருவும் எட்டாம் இடத்து பதினொன்னுல இருக்கிறப்ப பங்குதாரர்கள் வழியா வரக்கூடிய லாபத்தை கெடுக்கிற மாதிரி வந்துடும். யார்கிட்டையும் பிரச்சனை வேண்டாம், கீழே உள்ள ஆளா இருந்தாலும். ஏன்னா நீங்க சிம்ம லக்னம் அண்ட் சிம்ம ராசிங்கிறப்ப ஒரு கெத்து இருக்கும். சூரியன்ல அந்த பாஸ் ஆட்டிடியூடு வரும், அந்த தேஜஸ் இருக்கும். நான் யார் தெரியுமில, எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா, என்னுடைய திறமை என்னன்னு தெரியுமா அப்படின்லாம் ஒரு கர்வம், ஆணவம் அதெல்லாம் இருக்கும். அந்த வேலையெல்லாம் பதிவு வேண்டாம். எட்டாம் இடம் அழுக்குது. பங்குதாரர்கிட்ட சனி பகவானும் கெடுத்து விடுவார், சிக்கல் பண்ணுவார், பேரை கெடுத்துருவார். குரு பகவானும் அப்படி வரக்கூடிய லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவார் உங்க புத்தியில. அதனால கவனமாக இருக்கணும். எட்டுல வேற ராகு இருக்கார், சனி பகவான் போலயே வேலை பார்க்கக்கூடியவர். இரண்டு சனி பகவான் இருக்கிற மாதிரி கவனமா இருக்கணும். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகவும் கவனம் தேவை. கீழே வேலை பார்க்குறவங்க, கீழ்நிலை கடைநிலை ஊழியர்கள், இவெல்லாம் என்ன பண்ண போறான்னு அலட்சியமா திமிரா பண்றது வேண்டாம். ஏன்னா மூணு பத்து கூட அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது சூப்பர். ஆனா எட்டாம் இடத்துல போய் உச்சமாகறப்ப மற்றவங்க சூழலோட இணைந்து அவங்களோட அப்படி ஒரு பங்குதாரரா நீங்க மாறிக்கணும், இறங்கி வேலை செஞ்சுக்கணும். பாஸா இருக்கக்கூடாது, லீடரா மாறிடணும். அப்பதான் நிலைக்கும். இல்லாட்டி எதிர்பாராத அந்த அந்த த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் வரும்னு இருக்கேன்ல, த்ரில் ஜாலிக்கு பதிலாக ஜோலியா போயிடும். ரொம்ப கவனமா இருக்கணும். சார் பாசிட்டிவா சொல்றீங்களா நெகட்டிவா சொல்றீங்களான்னு ஏன் இது வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தானே, இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தானே. உங்களோட தசாபுத்தி தானே அதிகம் வேலை பார்க்கொண்டிருக்கேன். சில பேர் கமெண்ட்ல நீங்க சொல்றது ஒண்ணுமே நடக்கல, சில பேர் நீங்க மனசுல இருக்கிறத அப்படியே சொல்றீங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் அந்த தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணிச்சுன்னாக்க நான் சொல்றதை ஃபீல் பண்ண முடியும். அதுக்கேற்ற சூழல் இருக்கும், அதுக்கேற்ற உணர்வுகள் வரும். தசாபுத்தி அந்த அளவுக்கு இல்லை, பேடா இருக்கு அப்படின்னா ஒன்றும் நடக்காது. ஆனா இந்த உணர்வுகள் வரும். அதை மழுங்கடிக்கிற மாதிரி ரொம்ப டேஞ்சரா தசாபுத்தி இருந்துச்சுன்னாக்க தான் அதை உணர முடியாதபடி இருக்கும். பிறப்பு ஜாதகம் தான் பெஸ்ட்டு. அதுதான் எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம். அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. பட் கோச்சார ரீதியாக இருக்கிறதும் இருபது இருபத்தஞ்சு சதவீதம் சும்மா இல்லை. இருபத்தஞ்சு பர்சன்ட்டுங்கிறது பாஸ் மார்க் தேர்ட்டி ஃபைவ்னாக்க இருபத்தஞ்சு எவ்வளோ மேஜர் பார்த்துக்கோங்க. அதுலேயும் கவனம் செலுத்திக்கிட்டா தான் நல்லபடியாக இருக்கும். ஸோ கூட்டாளிகள்கிட்ட பிரச்சனை பண்ணாமல் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த குரு ஐந்தாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறார். சகோதர சகோதரிகள் வழியாலா மற்றவங்கெல்லாம் அப்படி அன்பாக பழகுவார்கள். நீங்களும் உங்களுடைய முயற்சிகளில் தெளிவாக சொல்லி அடிப்பீங்க. ஏன்னா மூணாம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறார். மற்றவங்களெல்லாம் அப்படியே கலந்துக்கிட்டு செஞ்சுக்கணும். தான் தோன்றித்தனமாக சூரியன் அப்படிதான் பண்ணும். சொல்கிறத செய் அப்படின்னு பாஸ் ஆட்டிடியூடு அது வச்சுக்க கூடாது. எல்லாரையும் இணைச்சி கீழே உள்ளவங்க ஈவன் சகோதர சகோதரிகள்கிட்டையும் கலந்துக்கிறது, கூட இருக்கிறவங்க ஈக்குவலாக வேலை பார்க்குறவங்க, கீழே இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் அனுசரிச்சுக்கிட்டு வேலை பார்த்துக்கணும்.
அந்த மாதிரி முயற்சிகள் பண்றப்ப அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். ஆச்சரியமா இருக்கும். இந்த பேராசையான விஷயங்கள் நடக்கும். தொட்டது முயற்சி பண்றது எல்லாம் பலிதமாகும். நீங்க அது சும்மா ட்ரையலுக்கு செஞ்சு பார்ப்போங்க, ட்ரையலுக்கு என்னன்னு பார்ப்போம், ஒரு ஒரு முன்னோட்டம் மாதிரி பார்த்துக்குவோம், அதுக்கப்புறம் ப்ராப்பராக செஞ்சு திட்டமிட்டு அடித்து தூக்குவோம்லாம் ட்ரையலுக்கு செய்வீங்க. அதுவே பிரம்மாண்டமான லாபத்தை கொடுக்கும். அதே குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஐந்தை பார்க்கிறார். பா அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நல்ல நீடித்த பங்குதாரர்கள், உங்க உணர்வுகள் உங்களுடைய அந்த பர்சனாலிட்டிக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே மேட்ச் ஆகக்கூடிய ஆள் வருவார். என்னுடைய உயிர் நண்பன், என்னுடைய உயிர் பார்ட்னர், அப்படி என் என்னில் பாதி அவன் அப்படிங்கிற ஆளுங்க அமைவாங்க. அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கறது எக்ஸலண்ட். அவன் இருக்கான்பா பார்த்துக்குவான்ட்டு அப்படி ஒரு நம்பிக்கை ஏற்படும்படி வரும். அண்ட் அவரே ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறது நல்ல பார்ட்னர்ஸ், புதிய நட்புக்கள், புதிய சூழல், புதிய வாய்ப்புகள் எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்கும். சொல்லுவாங்கல்ல பழமொழி, உப்பு விற்க போகிறப்ப மழை பெய்யுது அப்படின்னு சூழல் ஒத்து வராதபடி. அது மாதிரி மாவு விற்க போகிறப்ப காத்தடிக்குதும்பாங்க. அது மாதிரி நெகட்டிவாக இல்லை, எக்ஸலண்ட்டாக. நீங்கள் இப்போ இப்போ சூழலே சரி இருந்திருக்காது, நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, அதுக்கேற்றபடி சூழல் மாறிடும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி. அது மாதிரி சூழலே இருக்காது. இது வாய்ப்பு இருக்கா, நம்ம செய்ய முடியுமா முடியா, அதனால தான் த்ரில் எக்ஸ்பீரியன்ஸ்ட்டு. ஏன்னா அவன் எட்டாம் இடத்ததிபதியாக வந்து பதினொன்றில் இருக்கிறப்ப பயந்தானே வரும். எங்கே லாபம் வருமா வராதா, வராது போல தான் இருக்குது, ஒருவேளை வரலன்னா என்ன ஆகும், சிக்கலாகுமே அப்படின்னு. ஆமாம், நீங்கள் ஒண்டியாக செய்தீர்கள் என்றால் சிக்கல் பிரச்சனை தான் வரும். ஏன்னா நல்ல வேலைக்காரர்கள், நல்ல உங்கள் உணர்வுகளுக்கு உங்கள் பர்சனாலிட்டிக்கு ஒத்து வரக்கூடிய பார்ட்னர்ஸ் அமைவாங்க. அவங்களோடலாம் இணைந்து அப்படி நீங்கள் செயல்படுறப்ப the best பீரியடாக இருக்குங்க. நீங்கள் பேராசையாக நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் கூட நடக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது இந்த குரு பயிற்சி ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் எட்டாம் இடத்துல இந்த சனி பகவான் நெகட்டிவாக இருக்கார், ஜாக்கிரதை. அது மற்றவங்க கீழே உள்ளவங்க இவங்கெல்லாம் அவங்கள்ட்டெல்லாம் அனுசரித்து போய்க்கணும், அவங்களெல்லாம் இணைஞ்சிக்கணும். நீங்கள் உங்கள் ஈகோவை தரமட்டமாக்கிடணும். ஏன்னா இரண்டு சனி பகவான்கள் அங்கே உட்கார்ற மாதிரி எட்டாம் இடத்துல. சனி பகவான் மட்டுமல்ல, ராகுவும் இருக்கிறார் ஒரு ஃபியூ டேஸ் வரைக்கும். ஆனால் இந்த குரு பயிற்சி ஆகிறப்ப இருக்கிறது தான் அந்த அந்த பிறப்பு ஜாதகம் போல அந்த பயிற்சிக்கான இது முகூர்த்தம் போல. அப்போ அந்த ராகுவும் பிரச்சனையை தான் பண்ணுவார். அப்புறம் அவர் ஏழாம் இடத்துக்கு தானே வரப்போறார்.
அப்போ சூழல் பிரச்சனைகளை சிக்கல்களை ஏற்படுத்துகிற மாதிரி, கண்டகச்சனி போல, கண்டகச்சனி அஷ்டமச்சனிங்கிற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி அதெல்லாம் கொடுப்பார். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த அதிர்ஷ்ட புயல் அடிச்சுக்கிறப்ப கீழே விழுந்துட மாட்டீங்க. ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸில் சிக்கலாக மாட்டீங்க. ஏன்னா கெட்ட தசாபுத்தின்னாக்க வம்பா போயிடும்ல. ஸோ ரொம்ப ஹைலி ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய, லாபம் கருதியும் பெரிய அளவுக்கு தன வருவாயை கருதியும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஏன்னா இந்த குரு பயிற்சி எக்ஸலண்ட்டாக இருக்கு. தசாபுத்தி கொஞ்சோண்டு வீக்காக இருந்துச்சு அப்படின்னாக்கா ரொம்ப ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயத்தில் சிக்கலாக போகும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். என்னங்க இப்படி, அதனால தான் சொல்கிறாங்க ஜோதிட ஜோதிடர்லாம் சொல்கிறாங்க ஒன்றும் நடக்கலை. என்ன எனக்கு கீழேயே ஒன்று ரெண்டு பேர் அது மாதிரி கமெண்ட் போடுறாங்களே, நீங்கள் சொல்கிறது நடக்கலை, எனக்கு ஒன்றுமே நடக்கலை, ஆனால் கெட்டது நடக்குது. சில பேர் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே சொல்கிறீங்க, உள்ளே இருக்கிறத அப்படியே சொல்கிறீங்க, எங்கள் உணர்வுகளை மைண்டை ரீட் பண்ணுறீங்க, நான் உள்ளே என்ன உணர்றேன் எப்படி ஃபீல் பண்ணுறேங்கிறத சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. அதுக்கேற்ற தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுறப்போ அதை உணர முடியும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. என்னுடைய வீடியோவை ஒரு ஜஸ்ட் லைக் that அப்படி பார்க்காதீங்க, ஒரு மெடிடேட்டிவ் மைண்டில் பாருங்கள். வேறு சிந்தனை இல்லாமல் அப்படி பாருங்கள், புரியும், ஒரு ஃபீல் கிடைக்கும். அது அது கிட்டத்தட்ட மெடிடேஷன் மாதிரி தான், இது சத்சங்கம் மாதிரி தான். நீங்கள் உங்களையே புரிஞ்சிக்கிறது, சூழலை உணர்றது. அது அந்த ஆன்மீக ரீதியாக சத்சங்கம் நடக்கிறப்ப ஆன்மாவை உணரக்கூடிய, ஆன்மாவில் லயிக்கக்கூடிய தன்மை வரும். அந்த உணர்வுல கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே ஏற்படும். நீங்கள் வீடியோ என்னுடைய வீடியோ பார்க்குறப்ப அப்படி பார்த்துக்கணும். ஸோ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு அதிர்ஷ்ட புயல் அடிக்கப் போகிறது. த்ரில் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் அனுபவிக்கலாம். ஒரு சேஃப்டி பிளேக்கு தசாபுத்தி எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நியர்பை உள்ள ஜோதிடர்கள்ட்ட பார்த்துட்டு செய்ய ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.